வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு எல்லாருக்குமே அட்டகாசமா, சூப்பரா, தூளா, கலகலப்பா, மங்களகரமா வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள காண்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். துலாம் ராசியில இருக்கிற விசாகம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்களும், விருச்சிக ராசியில வர விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதமும் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் விமோச்சனம் அப்படின்னு சொல்லலாம்.
அது நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, அந்த லக்கு அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயமா இருக்கும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் ராட்சச பலத்தை பெற போறாங்க அப்படின்னு சொல்லாங்க. இனிமே உங்களுடைய வெற்றிக்கு தடையே கிடையாதுங்க. அசுர கிரகம் ராகு பகவான் மீன ராசியில வரது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்க போதுங்க. வேற என்னங்க வேணும்? அசகாய சூரர்களாக சாதித்து காட்டும் வருஷம் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. கூடவே Sani பகவான் கும்ப ராசியில பயணிக்கிறாரு. இது தவிர சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், கேள்விக்குறிதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே, சரி கம்முன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா? கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க. ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா கடந்த பத்து வருஷமாவே எந்த ஒரு முக்கியமான கிரகங்களும் சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. ஆனா இப்போ உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பணம் சேமிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக Palangal கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு. ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எந்த ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, பாப்பீங்க. அந்த குரு பார்வை உங்களுக்கு வரப்போதுங்க. அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல.
இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க. எப்படா வரும், எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
வருது அப்படின்னு சொல்லாங்க. கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும். அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க, பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, வெயிட் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல ஒன்று இரண்டு மூன்று விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா சொல்ல போனாக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சிங்கப்பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி நீங்க என்ன செய்யறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும். பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்க செய்யற புண்ணியங்கள் இப்பவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. அதே நேரம் நெகட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ தெய்வம் இமீடியட்டா உங்களை வச்சு செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவான ரூட்ல போங்க. உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்வி ரெண்டுமே கலந்தே வந்திருக்கும். சாரி, வெற்றி கொஞ்சமாவும் தோல்விகள் அதிகமாகவும் வந்திருக்கும் உங்களுக்கு. ஆனா இந்த ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தின் வளர்ச்சிக்காக கொண்டு செல்லும் வருஷம்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
உண்மையாலுமே சொல்றேன், மற்ற நட்சத்திரங்களை விட உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு விஷயமே கிடையாதுங்க. உண்மையாலுமே நீங்களா மற்றவர்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செஞ்சிருப்பீங்க. உங்களால முடியல அப்படின்னா கூட ஓடி ஓடி போய் மத்தவங்க கிட்ட கடனை உடனே வாங்கியாவது நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். சும்மா தூள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வேகம் போட்டியா இருந்தாலும் சரி உங்களை ஜெயிக்க வைக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் சிறப்பான மாற்றங்களை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வரும் வருஷமா அமையுங்க. எல்லாமே புதுசா மாறும். நீங்களே நினைக்கலாம் ஒவ்வொரு வருஷமா வயசு தான் ஏறிக்கிட்டே போகுது, ஆனா மாற்றம் ஒன்னும் இங்க காணோம் அப்படின்னு எல்லாம் அப்படியே தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. அது நீங்க செய்யற வேலையில தொழில இருக்கும் இடத்துல என்று மாற்றம் ஏற்படலாம். எனக்கு தெரிஞ்சு கடந்த நாலு அஞ்சு வருஷமா இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கல, படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் விலகி பிரகாசமான எதிர்காலம் உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடியே தெரியும். இப்போ வேலை போனாலும் நீங்களே போக வேண்டும் என்று நினைத்தாலும் நல்ல வேலை சீக்கிரமாவே கிடைக்குங்க. புதிய வேலை கிடைத்ததுக்கு அப்புறமா ப்ராப்பரா இருக்கிற வேலையை ரிசைன் பண்ணிட்டு பழைய வேலையை விட்டுட்டு புதிய கம்பெனிக்கு போய் சேர்றது உங்களுக்கு நல்லதுங்க. அதுதான் உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு உண்மையாவே சொல்ல போனா இந்த ராசிக்காரங்க மனதளவுல ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, காயம்பட்டு இருக்கிறாங்க. நீங்க என்னென்னலாம் அனுபவிச்சீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நான் சொல்லணும்னு அவசியமே இல்ல. நிறைய பேர் என்கிட்டயும் கால் பண்ணி கேட்டிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், போன ரெண்டு வருஷத்துல எனக்கு ஒரு ஒரு லட்சம் கால்ஸ் வந்திருக்கு அப்படின்னாக்கா அதுல ஒரு ஐம்பதாயிரம் போனு இந்த நட்சத்திரங்க. அந்த அளவுக்கு படிக்கிறதுல பிரச்சனை, வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை, வேலையில இருந்தா கூட வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, கல்யாணமே நடக்கல அதுல ஒரு பிரச்சனை, கல்யாணம் நடந்தாலும் பிரச்சனை, மாமியார் வீட்டுல பிரச்சனை, மாமனார் வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. இல்லன்னா நிறைய பேருக்கு சண்டை தான் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள. நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்பின நண்பர்களாலேயே ஏமாந்து இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இன்னும் குழந்தை பிறக்கல. நிறைய பேர் வாங்கின இடத்தால பிரச்சனை, இல்ல விற்க போற இடத்தால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போன் கால்ஸ், ஏகப்பட்ட மெசேஜஸ், நிறைய பேர் இது சம்பந்தமாவே நேரா வந்து பேசிருக்கீங்க. எல்லாருக்குமே நான் சொல்லி இருக்கிறேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே சரியாகும் காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷங்க. அதே நேரம் காமத்துக்கு அதிகமா முக்கியத்துவத்தை கொடுக்காதீங்க. அதீத காமம் உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். சோ உஷாரா இருந்துக்கோங்க. ஒரு சிலர் வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, பிறந்த இடமும் சரியில்லை, புகுந்த இடமும் சரியில்லை, கட்டுனவங்க தான் சரியில்லைன்னு பார்த்தா பெத்ததுங்களும் சரியில்லை அப்படின்னு நிறைய பேரு நம்ம கிட்டயே சொல்லி இருக்கீங்க. அந்த நிலை இப்போ கொஞ்சம் மாறும். பிள்ளைகள் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். எல்லாத்த விட ரொம்ப பேர் சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அதே நேரம் இந்த ராசியில நிறைய பேர் தன்னுடைய உடலால மாடு மாதிரி உழைத்த உழைப்பால இன்னைக்கு ஒரு லெவல் முன்னாடி போயிருப்பாங்க. அதுக்கு இவர்களுடைய விடாமுயற்சி தாங்க காரணம். அதை அடைவதற்காக இவர்கள் இளம் வயதிலேயே அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களை அனுபவிக்காமல் இழந்தது ஏராளம், எக்கச்சக்கம். நிறைய விஷயங்களை தியாகம் செஞ்சுதான் இவங்க இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. இன்னும் தன்னுடைய வாழ்க்கை ஸ்டேட்டஸை உயர்த்தி கொள்ள இது நல்ல நேரங்க. இந்த வருடம் உகந்த வருடமா, தெளிவான பாதையை உங்களுக்கு கொடுக்கும் வருடமா அமையுங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒண்ணு ஒன்னா நடக்க ஆரம்பிக்கும். வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷம் படுவாங்க. இதுவரைக்கும் சிறு பிள்ளைகளாக இருந்தவர்கள் கூட இப்போ குடும்ப பொறுப்பை தன் பெற்றோருடன் சேர்ந்து சுமப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பெற்றோரை ஓய்வெடுக்க வைத்து இவர்களுடைய குடும்பத்துக்காக இவங்களே உழைக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இருப்பவர்கள் தான் எதிர்காலத்துல மிக சிறந்த இடத்தை பிடிப்பாங்க. இதுவரைக்கும் தொழில் செய்தவர்கள் பேசாம செய்யற தொழிலை விட்டுட்டு வேற எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமா, நிரந்தரமா வருமானம் வரும். ஒரு சிலர் செய்யற தொழில ஒண்ணுமே காணோம், நம்ம பாட்டு முதல்ல போட்டுக்கிட்டே இருக்கோம், இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், எந்த லாபத்தையும் கையில தொட்டு பார்க்க முடியலையே, பேசாம வேற எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமா, அட்லீஸ்ட் அங்கேயாவது மாசம் மாசம் சம்பளம் வரும், வாழ்க்கைய கொஞ்சம் நிம்மதியா நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலை மூடுறதுக்கே நிறைய பேரு ரெடியா இருக்கிறாங்க. நம்ம கிட்ட போன் பண்ணியும் கேட்டு இருக்கிறாங்க, ஏகப்பட்ட குழப்பத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். இந்த வருஷம் நீங்க செய்யற தொழில்ல முன்னேற்றம் கட்டாயமா கிடைக்குங்க. அது சொந்த தொழிலா இருக்கலாம், கூட்டு தொழிலா இருக்கலாம், குடும்ப பரம்பரை தொழிலா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி நீங்க அசுரத்தனமான வளர்ச்சியை அடைஞ்சே தீர்வீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுடைய கடின உழைப்பால அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய தொழிலை கொண்டு போவீங்க. புதுசு புதுசா ஐடியாக்கள், யுக்திகளை பயன்படுத்தி எப்படி லாபத்தை ஈட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு வரும். வெளியில இருந்தும் கடவுளின் வடிவத்துல நண்பர்கள், பிசினஸ் பார்ட்னர்ஸ் இவர்கள் மூலமா ஐடியாக்கள் கிடைக்கும். அதன் மூலம் நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. சுக்கிர பகவான் உங்களை இந்த வருடத்தில் கற்பனையில் சிறந்த கலைத்துறையில் கனவிலும் காணாத வளர்ச்சி, பேசிய காரியத்தை சாதிக்கும் பேச்சு மற்றும் மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட அரசியல் துறையில அமோகமான எழுச்சி, கலை நயமாக கட்டப்படும் கட்டிடத்துறையில புதிய முயற்சி மற்றும் அதனால வளர்ச்சி, கணினி துறை இந்த கம்ப்யூட்டர் லைன்ல software architect, artificial intelligence developers, testing, graphic designers, medical transcript இப்படின்னு பல பிரிவுகளிலுமே முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உணவுத்துறையும் சிறந்து விளங்கும். வேற்று இனம், மொழி, மதம், வெளி மாநிலம், வெளிநாட்டு மக்களால லாபம், முன்னேற்றம், உதவி உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. இந்த காலகட்டத்துல தன் குடும்பத்துல உள்ள தாய் தந்தையர் மற்றும் பெரியவர்களின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இதுவரைக்கும் நீங்க காத்திருந்த மூதாதையர்கள் சொத்து இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்ல அப்படின்னா கூட நீங்களே புதுசா சொத்துக்களை வாங்குவீங்க, அதற்கேற்ப வருமானம் கிடைக்க பெறுவீங்க. இதுவரைக்கும் கிடைக்காத மரியாதை இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அந்தஸ்து உயரும், பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். உங்களுக்காக இல்லைனாலும் குடும்பத்துக்காக இதுவரைக்கும் ஏகப்பட்ட வீண் செலவு செஞ்சிருப்பீங்க. அது மருத்துவ செலவா கூட இருக்கலாம். இனிமே நீங்க பணத்தை சேர்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல குரு பகவான் பதியறதால உங்களுக்குள்ள எக்கச்சக்க பாசிட்டிவ் எனர்ஜி பக்காவா தெரிச்சு ஓடும் அப்படின்னு சொல்லலாம். சும்மா சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பீங்க. அனைத்து குழப்பங்களும் நீங்க தெளிவான மனதோட அனைத்தையும் எதிர்கொள்வீங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனா சம்பாதிக்கிற பணம் எங்க போகுதுன்னே தெரியல, எப்படியாவது செலவாயிடுது, இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ ரீசெண்டா நான் வளர்த்தின ராகு கேது யாகத்திலேயாவது இருக்கட்டும், சனி பெயர்ச்சி யாகத்திலேயாவது இருக்கட்டும், பணம் சேர்றதுக்கு ஏதாவது யாகம் இருந்தா பண்ணுங்க, நாங்க வந்து அட்டன் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கோட்டீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க. அதற்காக பல வழிகள்ல முயற்சி செய்வாங்க. வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க. இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க. ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு. வாழ்க்கையில எல்லாருக்குமே விருப்பம் இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு. அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, அதற்கு பணம் தேவைப்படுதுங்க. பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணுங்க. ஈசான்ய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும். வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க. தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அது வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணுங்க. நீங்க பீரோவை திறக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுல பணத்தை வச்சு பாருங்க. ஒரு சிலர் மரப்பெட்டியில ஏதாவது எடுத்து வச்சுக்கலாமா பணத்தை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டெஃபினட்டா வைக்கலாங்க. பணத்தை எப்பயுமே மரப்பெட்டியில வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. எதையுமே தேக்கி வச்சுக்குது அப்படின்றதாலதான் தேக்கு மரம் என்று பெயரே வந்ததுங்க. அந்த காலகட்டத்தில பாத்தீங்கன்னா அரசாங்க கல்லாவே கஜானாவே தேக்கு மரத்துல தான் செஞ்சிருப்பாங்க. அதனுடைய உறுதியான நிலையான தன்மை நம்மிடம் பணத்தை நிரந்தரமாக தக்க வைக்குங்க. உங்களுக்கு வருகின்ற பணத்தை தனக்காரகன் பணக்காரகன் குரு பகவானுடைய ஆதிக்கமான மஞ்சள் நிறத்துல எல்லோ கலர்ல இருக்கிற துணியில சுத்தி வச்சீங்க அப்படின்னாக்கா அந்த பணம் பல மடங்கா பெருகும். பணப்பெட்டியில ஒரு வித வாசனை இருக்கும்படி பாத்துக்கோங்க. பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் அடிக்கடி நீங்க தூவி விட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல நறுமணமா இருக்கும். அது மகாலட்சுமிய புடிச்சு இழுக்க வைக்கும். வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க. வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்ஸ்ல வச்சுக்கிட்டாலும் சரி, பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி, பீரோல வச்சாலும் சரி, அது பணத்தை ஈர்க்கும். எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும். உண்மையாலுமே சொல்றேங்க, நிறைய பேர் சொன்னது, ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க. பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது. நிம்மதியை தேடும் போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க. பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க. எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும். சீக்கிரமா பொங்கலுக்கு பிறகு மகாலட்சுமி ஹோமம் நான் நடத்த போறேன். அதுல உங்களுடைய பெயர், நட்சத்திரம், உங்களுடைய கேள்விகளை கட்டாயமா நான் சேர்த்துக்கிறேன். கடந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகி இருக்கலாம், வீணா போயிருக்கலாம். போன காலகட்டத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களால், தோல்விகளால் மனம் எப்பயுமே ஒரு பயம், பதட்டமாவே இருக்கும். திரும்பவும் தோத்து போயிடுவோமோ அப்படின்னு பயம். இது நீங்க ஜெயிச்சே தீர வேண்டிய காலகட்டங்க. வீண் பயத்தை தூக்கி தூர போடுங்க. இது வரைக்கும் குடும்பத்துல, வேலையில, தொழில இருந்து வந்த கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் இருந்த இடம் தெரியாம துரத்தி அடிக்க குரு பகவான் பக்காவான இடத்துக்கு போயிட்டாருங்க. இனிமே தன்னம்பிக்கை, தைரியம், என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்கிற துணிச்சல் இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள், பெர்மனன்ட் ரெசிடென்சி பி ஆர் எதிர்பார்த்தவர்கள், வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள், வெளிநாட்டில் இருந்து தாய்நாடு திரும்பி குடும்பத்துடன் வாழ வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு மகத்தான காலகட்டமா அமையுங்க. ஜாக்பாட் மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், பொருளாதாரம், தனம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் புது வீடு வாங்க வேண்டும் என்று கண்ட கனவுகள் நிறைவேறாமையே போயிருக்கும். இப்போ உங்களோட கனவுகள் நினைவாகும் காலம்ங்க. வீடு மட்டும் இல்லைங்க, இடம், மனை, நிலம் என்று வாங்கி குவிக்கும் சக்தியையும் அருளையும் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் நிலத்தின் அதிபதி செவ்வாய் பகவானும் குரு பகவானும் கொட்டி கொடுக்க போறாங்க. பைக், கார், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே உங்களை உங்களுடைய ஸ்டேட்டஸ ஒரு படி உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். வம்பு, வழக்கு, போலீஸ், கோர்ட் கேஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த இஎன்டி தொடர்பான, அதாவது கண், காது, மூக்கு, தொண்டை ஆகியவற்றில் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். அதனால கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுடைய உடல் நலன்ல கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த வருஷத்துல உடல்ல மறைந்திருக்கும் சில பிரச்சனைகள், அதனுடைய சிம்டம்ஸ் வெளியே தெரியும். அதை நீங்க சரியா கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னாக்கா சில நாட்களிலேயே சிறிய செலவுலேயே சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாவே சரியாயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு மாத்திரைகள் மூலமாகவே சரி செய்து கொள்ளும் அளவுக்கு ஆயுட்காரகன் சனி பகவான் உங்களுக்கு உதவுவாருங்க. முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே கால்சியம் குறைபாடு இருக்கும். ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, தோள்பட்டை வலி, உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கும், செரிமான பிரச்சனை, பல்வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரியாயிருங்க. முக்கியமா பேசுற பேச்சுல கவனமா இருக்கிறது உங்களை இந்த சமுதாயத்தின் முன்னாடி சிறந்த மனிதராக காட்டும். நல்ல வார்த்தைகளை உபயோகப்படுத்தி பேசுறது, யாரையும் கெட்ட வார்த்தைகளால் திட்டாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரோட்ல போகும்போது யாராவது வீண் வம்பு இழுத்தா கூட நீங்க கம்முன்னு போயிடுங்க. நீங்களா வம்பு இழுக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல கோபம் சட்டுன்னு வரும். கோபம் வேலைக்கே ஆகாதுங்க, அது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா பெருமாள் தரிசனம் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் இந்த காலகட்டத்துல தீர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி சென்று வர கட்டாயம் திருப்பம் கிடைக்குங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. திருப்பதி ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு எல்லா சனிக்கிழமைகளிலும் சென்று வருவது நல்லது. அல்லது ஒவ்வொரு மாதமும் வரும் மூன்றாம் சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலை சாற்றி அந்த கோவில்ல கொடுக்கிற ஒரு மூணு துளசி இலைகளை சாப்பிடுவது உங்களுடைய மனசுக்கும் உடம்புக்கும் புத்திக்கும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டுல காலையில சுப்பிரபாதம், மாலையில விஷ்ணு சகஸ்ர நாமம் ஒலிக்க செய்வதன் மூலமா ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்க முடியும். இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அவர்களுடைய பாடல்களை உங்களுடைய வீட்டுல ஒலிக்க செய்யுங்க. அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷத்துல வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ட்ரை பண்ணுங்க. எந்தெந்த அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பிங்க. எக்ஸாம் எழுதணுமோ ப்ரிப்பேர் பண்ணுங்க, எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு இல்லாம வேற யாருக்குங்க கவர்மெண்ட் எக்ஸாம் கட்டாயமா கிடைக்கும், தூள் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.